நம்ம சாப்பிட்ற ஃபுட்டோட டேஸ்ட் அதெல்லாம் எப்படி டிஸ்கிரைப் பண்ணலாம், அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸ்வீட். இது நமக்கு தெரியும். ஸ்வீட்டான டெசர்ட்டோ இல்லை ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிடும்போது, சாக்லேட் இதெல்லாம் சாப்பிடும்போது அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? ஹேவிங் அ சுகரி ஃப்ளேவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த food, the chocolate is very sweet அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சால்ட்டி. சால்ட்டி அப்படின்னா டூ மச் ஆஃப் சால்ட், அந்த ஃபுட்டில் நிறைய உப்பாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நம்ம the food is very salty அப்படின்னு சொல்லலாம். Having too much of salt. அடுத்து சோவர். சோவர் அப்படின்னா புளிப்பு டேஸ்ட்டாக இருக்கிறத வந்து நம்ம சோவர் அப்படின்னு சொல்லுவோம். ஹேவிங் அண்ட் ஆசிட் டேஸ்ட்டு, அது ஒன்றும் இல்லை, புளிப்பான டேஸ்ட், அதுதான் வந்து நம்ம வினிகரோட டேஸ்ட் அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ அதுதான் சோவர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ரான்சிட். ரான்சிட் அப்படின்னா கெட்டு போன மாதிரி ஸ்மெல் அடிக்கும், இல்லை புளிச்ச ஸ்மெல் மாதிரி அடிக்கும். ஸோ அந்த ஃபுட்டை வந்து நம்ம ரான்சிட் அப்படின்னு சொல்லுவோம். ஹேவிங் அண்ட் அன்பிளசன்ட் ஸ்மெல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஹாட். ஹாட் அப்படின்னா ரொம்ப இப்போ நம்ம வாயில் போட்டதும் காரமாக இருக்குது, ரொம்ப அப்படியே வாயெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஃபுட்டை வந்து ஹாட்டுன்னு சொல்லுவோம். காரம் ஜஸ்ட்டு நம்ம நார்மலாக காரமாக இருக்குது அப்படின்னா ஸ்பைசி ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்து பிட்டர். பிட்டர் அப்படின்னா ஆப்போசிட் ஆஃப் ஸ்வீட், அதாவது கசப்பாக இருக்க ஃபுட்டை வந்து நம்ம bitter, the curry is bitter அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ பிட்டர் அப்படின்னா அன்பிளசன்ட் ஃப்ளேவர் தான், பட் ஸ்வீட்டுக்கு ஆப்போசிட். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.